சலனமற்ற அமைதியான உணர்வுடன் உலகு கடந்த ஒரு நிலை. இது நித்திரையா அல்லது மயக்க நிலையா? அல்ல. உள்ளுணர்வோடு பேசும், தன்னை அறியும் ஒரு உன்னத நிலை. எனில் புறச்சூழல் பற்றிய உணர்வு அறவே இல்லாத நிலையா எனில் அதுவும் அல்ல. அவ்வா எவ்வாறு ஒரு பம்பரம் வேகமாக சுழலும் போது வெளிப்பார்வைக்கு அது அசைவற்றதாக இருப்பதாக உணர்கிறோமோ அது போன்றதே மௌன நிலையும். உள்ளத்தின் உரையாடலும் சூழல் பற்றிய உணர்வும் வேகமாக அதே சமயம் அமைதியாக நிகழும் போது இருக்கும் நிலை வெளி உலகத்தவருக்கு சற்றே குழப்பமாகத்தான் இருக்கும். இதை உணர்ந்தாலன்றி உணர்த்துவதும் கடினம். இங்குள்ளோரில் பலர் இத்தகைய நிலையுடையோரை நிச்சயம் அவதானித்திருக்கக்கூடும். இங்குள்ள பெற்றோர் தினமும் இதை அவதானித்தும் இருப்பீர். ஆனால் உங்களுக்கு அதை புரிந்து கொள்ளும் ஆற்றல் சற்றே முடியாமலும் இருந்திருக்கலாம். நாம் கூறும் இந்த நிலை நாம் கூறும் இந்த நிலை நாம் பேசப்போகும் இன்றைய நிகழ்வின் தொனிப்பொருளான ஒட்டிசம் என்பதை தாங்கள் தற்போது உணர்ந்திருக்கக்கூடும். நரம்பியல் பன்முகத்தன்மை, அதாவது நியூரோ டைவர்ஜென்ட் என்பது மேல்நாட்டவர் நாகரீகமாக ஒட்டிசம் உள்ளோருக்கு வழங்கும் ஒரு நாகரீக சொல். அந்த பன்முகத்தன்மையின் பெரும் வெளிப்பாடான இந்த மோனத்தவம் இந்நிலை உடையவர்களை பிறர் உணரும் வரை ஒரு தவமாகவே தொடர்கிறது. ஹவாய் நாட்டின் மொழி வழக்கில் ஒட்டிசம் என்பவர்களுக்கு அவர்கள் வழங்கும் பேரின் மொழிபெயர்ப்பு தம் உலகில் தம் நேரத்தில் வாழ்பவர். இன்றைய தலைப்பான மோனத்தவமும் அதையே தான் உணர்த்தி நிற்கின்றது. ஒரு வெள்ளிக்கிழமை மாலை, அதுவும் மூன்று மணிக்கு தாங்கள் இங்கு வந்திருப்பது உண்மையில் பாராட்டத்தக்க ஒரு விடயம். முடிந்தவரை நாம் இந்நிகழ்வை இரண்டு மணி நேரங்களில் முடித்துக் கொள்ள விளைகிறோம். அத்துடன் இங்கு கூடியிருக்கும் பெற்றோருக்கு ஒரு சிறு அறிவிப்பும், உங்களுடைய கலந்துரையாடலில் தங்களுடைய கேள்விகளுக்கான விடைகள் வழங்கப்படும் என்பது முன்பே தங்களுக்கு கூறப்பட்டிருக்கலாம். தாங்கள் பதிவு செய்த இடத்தில் அதற்குரிய அட்டைகளும் தங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கும். அதில் தங்களுடைய கேள்விகளை எழுதி எங்களிடம் கையளித்தால் நம்முடைய கலந்துரையாடலில் முடிந்தவரை அவற்றிற்கான விடைகளை நாம் கூற விளைகின்றோம்.
கடந்த ஒரு தசாப்த காலமாக Mathavam ஆற்றிய செயல் திட்டங்களின் தொகுப்பாகவும் ஒரு அனுபவ பகிர்வாகவும் இனி மாதவத்தின் எதிர்காலம் பற்றிய ஒரு கலந்துரையாடலாகவும் அமைகின்றது மோனத்தவம். Mathavam இத்துணை வருடங்கள் ஓய்வின்றி உழைத்தும் வெளி உலகிற்கு அதன் அசைவு சற்றே நிலையானதாகவும் தெரிந்திருக்கலாம். ஆகையில் மாதவத்தின் அசைவு பற்றிய ஒரு தொகுப்பை முதலில் பகிர நாம் அழைத்து நிற்பது எம் நிறுவனத்தின் இயன்முறை சிகிச்சையாளர் செல்வி சபார்த்தினி சிவபாலன்.
முரணாதொரு முகமாயெழு முடியாததும் உளதோர் மலர்ந்தாய் பல மழலைக்காய் எழுந்தாய் நிமிர்ந்தாய் எம் மண்ணில் மாதவமாய். வணக்கம், நான் சபார்த்தினி. மாதவத்துடனான எனது அனுபவம் இன்றைக்கு ரெண்டரை வருடங்களுக்கு முன்பு எதேச்சையாக ஒரு நாள் மாதவத்துக்கு எனது நண்பர் ஒருவருடன் மாதவத்தை பார்க்க நான் போயிருந்தேன். அப்போ நான் அங்கே போகைக்குள்ள அது ஒரு சனிக்கிழமை, அங்கே தெரப்பி செஷன்ஸ் நடந்து கொண்டிருந்தது. அதோட பேரண்ட்ஸ் எடியூகேஷன் செஷன்ஸும் நடந்து கொண்டு இருந்தது. அப்போ நான் போய் மாதவத்தை சுற்றி பார்த்துட்டு அங்கே பேரண்ட்ஸ் எடியூகேஷன் செஷன் நடந்த இடத்துல போகேக்க ஒரு தெரபிஸ்ட் ஒரு ஆள்கிட்ட கேட்டேன், இங்கே நீங்கள் என்ன செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க? அப்போ அந்த தெரபிஸ்ட் சொன்னால், நாங்கள் மாதவத்தில் பிள்ளைகளுக்கு தெரப்பி கொடுக்குறன்றதை தாண்டி பெற்றோர்களுக்கு இந்த பிள்ளைகளை எப்படி கையாளுறது, அவர்களுக்கு என்ன மாதிரியான சிகிச்சை முறை வழங்குறதுன்றது தொடர்பாக நாங்கள் அவையை எடியூகேட் பண்ணுறோம்னு சொல்லி சொன்னோம். அந்த ஐடியா எனக்கு சரியாக பிடிச்சு அதில் இருந்து இந்த வரைக்கும் நான் மா வாலண்டியராக வேலை செய்து கொண்டு இருக்கிறேன். இப்படித்தான் மாதவத்தில் இந்த பயணம் தொடர்பாக. மாதவத்தில் நான் வேலை செய்யக்க மாதவத்தை பற்றி நான் கேட்டதும் மாதவத்தை பற்றி நான் வாசித்து அறிஞ்சு கொண்ட விஷயங்களையும் உங்களுக்கு மிக சுருக்கமாக மாதவத்தின் வரலாறை இப்போ பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டின் பிற்கால பகுதியில் ஒரு கன்சல்டன்ட் சைக்காட்ரிஸ்ட், ஒரு கன்சல்டன்ட் பீடியாட்ரிஷியன் மற்றும் ஒரு கன்சல்டன்ட் ஃபிசிஷியன் ஆகியோரது முயற்சியினால் Mathavam ஆரம்பிக்கப்படுவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டது.
ஆடியோ லைன் வருதா? ஆடியோ லைன் வருது, ஆனால் ஆடியோ வரையில. சரியா கேட்குதா? ஆடியோ நீட்டாக வருதா? இல்லை, லைனில் வருது. இன்டர்னல் மைக்கில் மைக் தான் கூட கிடக்கு.
அதன் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஏப்ரல் இரண்டு ஒரு ஓட்டிசம் அவேர்னஸ் டேயில் Mathavam கச்சேரி நல்லூர் வீதியில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டு வைக்கப்பட்டது.
Mathavam ரெண்டாயிரத்தி பதினாலில் தொடங்கிக்க அங்கே மிக குறைந்தளவு சிகிச்சையாளர்களே வேலை செஞ்சு கொண்டு இருந்தது. சில நேரங்களில் அங்கே இருந்த வேலையாளர்களை அங்கே சிகிச்சை செய்து கொண்டிருந்தார்களே அலுவலக வேலைகளையும் பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது. அப்படியாகத்தான் மாதவத்தின் செயற்பாடுகள் மெது மெதுவாக தொடங்கி வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு வந்தது. இப்படியே போகிக்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு மாதவத்தில இருந்து ஸ்டாஃப்ஸ் வெவ்வேறு காலப்பட்ட பகு காலகட்ட பகுதிகளில் இந்தியா போன்ற இடங்களுக்கு போய் ட்ரைனிங் எடுத்துட்டு வந்து திருப்பி மாதவத்தில் தாங்க கற்றுக்கொண்ட விஷயங்களை பிரயோகித்து சிகிச்சை முறையை தொடர்ந்து செய்ய தொடங்கினாங்க. அதற்கு பிறகு மாதவத்தில் ஒரு வளர்ச்சி, கண்கூடாக பார்க்கக்கூடிய ஒரு வளர்ச்சி ஒன்று தெரிஞ்சுது. ரெண்டாயிரத்தி பதினாலில் தொடங்கின Mathavam ரெண்டரை வருஷ காலமாக படிப்படியாக ஒரு விதையாக இருந்தது செழித்து மெதுவாக வளர தொடங்கி கொண்டு வரைக்குள்ள பல்வேறுபட்ட சவால்களால் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒரு பெரிய சவாலை, ஒரு ஒரு வீழ்ச்சியை எதிர்நோக்க வேண்டிய தேவை இருந்தது. அந்த காலகட்டத்தில் மாதவத்தின் அட்வைசரி கமிட்டி மெம்பர்ஸ், மாதவத்தில் அதை தவிர்ந்த ஏனைய உயர் அதிகாரிகள முயற்சியால் ரெண்டாயிரத்தி பதினாலு மாதவத்தில் பல்வேறுபட்ட மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டன. முதலாவது, மாதவத்திற்கு இரண்டு அரசாங்க உத்தியோகத்தர்கள் நிரந்தரமாக வேலைக்கு அமர்த்தப்பட்டார்கள். அடுத்த கட்டமாக Mathavam இன்னும் கொஞ்சம் கூடின இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் உள்ள ஒரு கட்டிடத்துக்கு இடமாற்றம் பெற்று தற்போது இயங்கிக் கொண்டிருக்கும் சிவராஜா அவென்யூவில் Mathavam தனது சேவையை தொடங்கி செய்து கொண்டிருந்தது. மாதவத்தின் ஒரு பாய்ச்சல், மாதவத்தின் ஒரு பரிணாம வளர்ச்சி என்று நாங்கள் பார்க்கிறது ரெண்டாயிரத்தி பதினேழுன்ற இறுதி காலம், ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்ற ஆரம்ப காலத்தில் யூஎஸ்ஏ சின்சினாட்டி சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒரு சைக்காலஜிஸ்ட் டாக்டர் கிம் என்ற ஒரு ஆள் இங்கே வந்து எங்களோட பிள்ளைகளுக்கு அப்ளைட் பிஹேவியர் அனாலிசிஸ், ஏபிஏ தெரப்பின்னு நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் அந்த தெரப்பியை பிள்ளைகளில் பயின்முறை பிள்ளைகளை செயல்முறைப்படுத்திக்க பிள்ளைகளில் பாரியதொரு மாற்றத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதுக்கு பிறகு அதன் தொடர்ச்சியாக அதே வருடம் மாதவத்திலிருந்து ஒரு மெடிக்கல் ஆஃபீஸர் திருப்பி சின்சினாட்டி ஹாஸ்பிட்டல் போய் அங்கே இருந்த தெரப்பி முறைகள், அங்கே அவ கற்றுக்கொண்ட விஷயங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து திருப்பி மாதவத்தில் பிரயோகப்படுத்தி பிள்ளைகளுக்கு சிகிச்சை வழங்கியக்குள்ள Mathavam இன்னும் ஒரு பரிமாணத்துக்கு போச்சு. ஒரு ஸ்ட்ரக்சர்ட் தெரப்பியூட்டிக் முறைன்றது மாதவத்தில் அதுக்கு பிறகுதான் ஃபாலோ பண்ணப்பட்டு வந்தது. அப்போ இப்படி Mathavam வளர்ந்து கொண்டு வரைக்க திருப்பி ரெண்டாயிரத்தி பந்த பத்தொன்பதில் கோவிட் நடந்தது. இருப்பினும் மாதவத்தில் தெரப்பி செஷன்ஸும் சரி, பேரண்ட்ஸ் எடியூகேஷன் செஷன்ஸும் சரி, எந்த ஒரு தடையுமின்றி ஆன்லைன் மூலமாக வெற்றிகரமாக பிள்ளைகளுக்கும் பேரண்ட்ஸுக்கும் பிரயோசனப்படுத்துகிற வகையில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக Mathavam பல்வேறு பல்வேறு விதமாக தெரப்பி செஷன்ஸோடு மட்டும் இல்லாமல் மாதவத்தில் பல்வேறு கட்டங்களில் Mathavam வளர்ந்து வந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. தெர ட்ரைனிங் செஷன்ஸ், டீச்சிங் செஷன்ஸ், Mathavam ஒரு தெரப்பியூட்டிக் சென்டராக மட்டும் இல்லாமல் ஒரு அகடமிக்ஸ் இன்ஸ்டிடியூஷனாக எவால்வ் ஆகிறதும் மாதவத்தின் ஒரு மிகப்பெரிய மைல்ஸ்டோனாக நாங்கள் பார்க்குறோம். இது எல்லாத்தையும் விட நாங்கள் மாதவத்தோட ஒரு யூனிக் மாடலாக பார்க்குறது வந்து மாதவத்தோட பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப், அதாவது கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் மற்றும் நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனுக்கு கீழே Mathavam இயங்குறதுன்றது மாதவத்துக்கு மிக பெரிய ஒரு சாதகமான நிலையாக இருக்குது. R D H S office, mental health society, Manithaneyam trust, I M H O மற்றும் யூனிவர்சிட்டி ஆஃப் Jaffna, இப்படி வெவ்வேறுபட்ட இன்ஸ்டிடியூஷன்ஸின் கொலாபரேஷன் உதவியோட Mathavam இன்றைக்கு ஒரு சகாப்த காலத்தை முடித்து பதினெண்டாவது பன்னிரெண்டாவது வருடத்துக்குள்ள வெற்றிகரமாக காலடி எடுத்து வைக்கிறது. இப்படியான ஒரு நிலையத்தில் நானும் ஒரு சின்ன பகுதியாக இருக்கிறதை எட்டி நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். Thank you.
நம்முடைய சமூகத்தில் ஒட்டிசம் எனும் மனநிலையில் மோனத்தவம் இயற்றும் சிறுவர்களை பெற்றோரும் திறன் அறிந்து தேர்ந்து கொள்ளல் என்பது வள்ளுவர் வாக்கு. அதாவது பெரியோருடைய உதவி என்றுமே உங்களுடைய வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமானது. அதுபோல விரும்பர சுற்றம் இயையின் அரும்பராது ஆக்கம் பலவும் தரும். அதாவது நம்மை சூழ உள்ளோர் நம்மை வழிநடத்தினால் நம்முடைய வாழ்க்கை மிகவும் இயல்பானதாகவும் அதே நேரம் ஆக்கமுடையதாகவும் அமைவதென்பதும் வள்ளுவர் வாக்கு. மோனத்தின் உள்ளம் உதருமே அனைத்தையும் தான் ஒன்றி நிற்கும் ஆன்மாவே. தாம் வாழும் ஒட்டிசம் உடைய சிறுவர்கள் தம் உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கையில் அவர்கள் வாழ்க்கையில் பெற்றோர் பங்கு மிகவும் அவசியமானது.
அதுபோல அவர்களுடைய அனுபவத்தை நாம் இங்கு பகிர்ந்து கொள்ள பெற்றோரின் அனுபவ பகிர்வையும் இங்கு நாங்கள் காட்ட விளைகின்றோம். அந்த வகையில் ஒரு பெற்றோருடைய அனுபவத்தை நாம் இப்போது மேடையில் காணலாம். ஒரு பெற்றோர் வரும் வரையில் நாம் தற்போது காண இருப்பது நமது மாதவத்தின் வளர்ச்சி படியில் சில பகுதிகள்.
முன்பு கூறியவாறு ஒரு பெற்றோருடைய அனுபவத்தை அவர் இங்கு பகிர்ந்து கொள்ள விளைகின்றார். அவரை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து அஹ், அஜித்ரா அபிஷனா என்ற ரெண்டு அஹ், இரட்டை குழந்தைகள் அப்பா. அஹ், நான் இதில் இந்த அனுபவங்களை ஷேர் பண்ண வந்திருக்கேன். நான் வந்து மிக நீண்ட காலமாக நான் ஏழு வருஷமாக குழந்தைக்கு எதிர்பார்த்திருந்து பல போராட்டங்களுக்கு பின்னர் ஐயுஐ மூலம் தான் எனக்கு குழந்தை கிடைச்சது. அப்போ நாங்கள் வாழ்க்கையை பல கனவுகளோடு எங்களோட வாழ்க்கையை தொடங்கினாங்கள். இரண்டும் பெண் குழந்தைகள். மிகவும் எனக்கு பெண் குழந்தைகள் அதிகமான விருப்பங்களோடு நான் தொடங்கின வாழ்க்கை. என்ற இரண்டு குழந்தைகளும் வந்து தொடர்ச்சியாக ஒரு ஒன்றரை வயசு வரைக்கும் ரெண்டு பேருமே கதைக்கல. அதில் ஒரு வயசுக்கு பிறகு ஒரு ஆள் நடக்க தொடங்கினவ, அடுத்தவ எதுவுமே இல்லை. அப்போ அவள் இருக்கிற சிட்டிங்ஸ் எல்லாத்தையும் பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு எனக்கு. அதுக்கு பிறகு தான் நான் இவ நடக்கலைன்னு சொல்லித்தான் நான் முதலாவதாக ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனேன். அங்கே கொண்டு போய் தான் நாங்கள் ஸ்பீச் தெரப்பி, அது ஆக்குபேஷனல் தெரப்பி, ஃபிசியோதெரப்பி நம்ம மூன்றுக்கும் ஹாஸ்பிட்டலில் ஃபாலோ பண்ணிக்க மற்றவ ஓகேன்னு சொல்லி நாங்கள் விட்டுட்டோம். எல்லோரும் நாங்கள் பெரிய பெரிய பிள்ளை என்ன சொன்னால் எல்லாருமே எங்களுக்கு சொல்கிறது எடுத்தோன்னே எங்களோட பிள்ளை கதைக்கல, நடக்கலைன்னு சொன்னால் உடனே அடுத்த பேர் வந்து எல்லோரும் வந்து இல்லை இந்த பிள்ளை நாலு வயசுல நடந்தது, அஞ்சு வயசுல கதைச்சதுன்னு சொன்னோன்னே நாங்களும் ஓகே இது கேஷுவலாக உள்ள பிரச்சனை தான் விட்டுட்டோம். அது எவ்வளோ பெரிய தவறுன்றது பிறகு தான் நான் உணர்ந்து கொண்டேன். அதுக்கு பிறகு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு என்ற பிள்ளை ரெண்டரை வயசில் ரெண்டாவதாக முதலாவது நடக்க தொடங்கிட்டா, அது அடுத்தவன் நடக்க தொடங்கினா ஓகே என்ற பிள்ளை நடக்கிற கண்டிப்பாக கதைச்சிருவான்னு நான் திருப்பியும் நான் அதை விட்டுட்டேன். அதால் திருப்பி நான் கதை வேற இல்லை என்று சொன்னால் அடுத்த பிள்ளையும் எனக்கு அம்மா அப்பா தவிர வேறு எதுவுமே கதைக்கல. அதுக்கு பிறகு தான் நான் இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு திருப்பியும் காட்டும்போது தான் மாதவத்துக்கு நான் வந்தேன். அது மட்டும் என் பிள்ளைகளுக்கு நான் அது எல்லார் பிள்ளையும் அறிந்திருக்கும் என்று தான் நான் எதிர்பார்த்திருந்தேன். ஆனால் அதுக்கு பிறகு மாதவத்துக்கு வந்ததுக்கு பிறகு தான் ஒரு பிள்ளை இன்றைக்கு நர்சரி வரைக்கும் போகிறான். இங்கே வந்து speech therapy, occupational therapy, physiotherapy follow பண்ணால அவள் இப்போ எல்லா ஆக்டிவிட்டிஸும் ஓகே போயிட்டு நர்சரிக்கு போய் கொண்டிருக்கான். ஆனால் அடுத்த பிள்ளை இன்றைய வரைக்கும் எங்கட கண்காணிப்பில் தான் இருக்கிறா. இந்த இங்கே வந்ததுக்கு அவள் அந்த ஆக்டிவிட்டீஸ் பிஹேவியர்ஸ் எல்லாம் மாறி இருக்குது. பட் ஆனால் அவள் இன்னும் வந்து அவள் அந்த இதில் இன்னும் எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸை நான் எதிர்பார்த்துருக்கேன். நான் பெரிய கனவோட தொடங்கின வாழ்க்கை வந்து சரியான டிப்ரெஷனில் நானும் எனது ஒய்ஃபும் எங்களுக்கு எந்த சப்போர்ட்டும் ஃபேமிலி சப்போர்ட்டோ எதுவுமே இல்லை. அந்த சைட்டால் எங்களோட பேரண்ட்ஸுக்கு ஏஜ் ஆகிட்டு ஸோ சப்போர்ட் இல்லை. நான் சரியான டிஃபிகல்ட்டாக நான் ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் கடமையாற்றி கொண்டு நான் என் வேலையையும் அஞ்சு வருஷம் நோ போய் கொடுத்துட்டு இன்றைக்கு நான் மாதவத்தோடையே வந்து போய் இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு இருக்கேன். இப்போ இதில் எனக்கு என்ன பிரச்சனை, நான் எதிர்பார்க்குற பெரிய சவால் என்னென்னு சொன்னால் என்னோட ரெண்டு பிள்ளையும் நான் எங்கேயோ கொண்டே விடணும் அப்படின்னு நினச்சேன். நான் வளர்த்து நல்ல நிலைமைக்கு அவங்களோட விருப்பப்படி லைஃப்பை அமைச்சு நான் ஒரு வெற்றிகரமான ஒரு நான் எனக்கு சரியான விருப்பம் என்னென்னா பொம்பளை பிள்ளைன்னு சொல்லிக்க எல்லாரும் பெற்று பிள்ளை வளர்ப்புன்னு சொன்னால் மோஸ்ட்லி வந்து பெற்றோரில் அம்மா தான் கூட பிள்ளைய கவனிக்கணும். இப்போ அதெல்லாம் அந்த காலம் மாறிட்டேன்னு நினைக்கிறேன். நான் மாதவத்துக்கு வந்ததுக்கப்புறம் நான் அங்கே கணக்கு தகப்பன் மாதிரியும் பார்த்துருக்கேன். அப்போ நான் இது எந்த கடமை இல்லை, இது எனக்கு உரிய உரிமையை நான் விட்டு கொடுப்பேன், இது நான் செய்யணும், நான் செய்கிறேன் வாய்ப்பிட்டு நான் சாப்பாடு தீர்த்துறேன் அப்படி என் தொடங்க என் லைஃப் வந்து இன்றைக்கு என் பிள்ளை இது ஒரு இடம் அடுத்த ஸ்டெப் மூவ் பண்ண சரியா இப்படி ஒரு ஓட்டிசமால பாதிக்கப்பட்டிருக்கின்றது சரியான அலர்ட்டாகி நாங்கள் சூசைட் பண்ணால் என்னன்ற அளவுக்கு கூட நாங்கள் யோசிச்சோம். ஆனால் அப்படி ஒன்று நடந்து இந்த பிள்ளை இந்த எதிர்காலத்தை நான் வீணாக அடிக்கக்கூடாதுன்றதுக்காக கண்டிப்பாக நான் லைஃப் லாங்காக அந்த பிள்ளையை கொண்டு மூவ் பண்ணணுமென்ற ஒரு ஒரு முடிவெடுத்திருக்கேன். நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் எனக்கு ஒரு டாக்டர் சொன்ன அட்வைஸ், நான் அங்கே போயிட்டு எமோஷனல் ஆகி நான் அழுது கொண்டு இருக்கேன் சொன்னார். நீங்கள் இப்படி அழுது கொண்டு இருந்தா உங்களோட பிள்ளையை யார் பார்க்குறான்னு அந்த டாக்டர் இதுக்குள்ள இருக்கிறார். அவர் சொன்ன அட்வைஸால் நான் இன்றைக்கு கண்டிப்பாக அதை நான் எந்த பிள்ளையை நான் இல்லாட்டி யார் அங்கே அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போவாங்கன்றது தான் இந்த இஷ்யூ. அதில் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் போராடி கொண்டிருக்கேன். ஃபினான்ஷியலாகவும் இப்போ எனக்கு வேலை இல்லை, என் ஒய்ஃப் ஹவுஸ் ஒய்ஃப், ஸோ சரியான ஸ்ட்ரகிள் இருக்க ஒரு சின்ன ஒரு வேலையை ஒன்று ஊரில் பார்த்து கொண்டிருக்கேன். இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து போகிறதால ஃபினான்ஷியலாக ஸ்ட்ரகிள். பட் ஆனால் போய்க்க வாக்கு விளங்குது. அப்போ அதை அவ எங்கே கொண்டு போய் நான் அவருக்கு இப்போ கொண்டு போகிறதுக்கு இங்கே இப்போ மாதவத்துக்கு வரைக்க ஓகே, அங்கே விளையாடுறாங்க இது இருந்தாங்க ஓகே. பட் ஆனால் எங்கள்கிட்ட நான் போய் இருக்கிறது வடமராட்சி, அங்கால அதுக்கான ஒரு இப்போ ஒரு நர்சரி மாதிரியோ இல்லை அதுக்கு ஸ்பெஷல் நீட்ஸ் பிள்ளைகளுக்குரிய இடங்கள் ஒன்றுமே இல்லாததால் நான் அது ஒரு பெரிய சவாலாக இருக்கேன். அப்போ அடுத்தது எல்லா வந்து கணக்க பேருக்கு வந்து எங்களை பிள்ளைகள ஒரு சபையில் கொண்டு போய்க்க என் ஒய்ஃப் யோசிப்பா, இதில் கொண்டு போய்க்க இது அவங்க அப்படி சொல்லுவாங்க. இப்போ நான் ஒரு கட்டத்துக்கு மேலே நான் இப்போ பிளைன் பண்ணுறது மற்றவங்க சொல்கிறத சொல்லட்டும், எந்த பிள்ளை நானாக இங்கே கூட்டி கொண்டு போகணும், அப்போ எந்த பிள்ளையை நான் கூட்டி கொண்டு போய் அங்கே ஒரு இடத்துல கூட்டி கொண்டு போய் அவ வேஸ்ட் பண்ண விடணும் என்று சொல்லி அது ஒட்டிசம் தெரிஞ்சால் அதில் எந்த விஷயமும் இல்லைன்னு சொல்லி நான் அதை இங்கே வந்ததுக்கு தான் உணர்ந்து கொண்டு நான் இந்த எதிர்காலத்தில் இந்த பிள்ளைக்கு எந்த காலத்துக்கு பிறகு நான் என்ன செய்ய போகிறேன்றது தான் இந்த லைஃப் பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதை நோக்கி தான் யோசனையாக இருக்குது. அதுக்கான வாய்ப்புகள் வெளிநாடுகளோட ஒவ்வொரு ஆட்களோட கதைக்கும் போது எனக்கு கிடைச்ச அனுபவங்களோட ஒப்படைக்க இங்கே வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்குது. இருந்தாலும் நான் என்னால் முடிஞ்ச முயற்சியை என்ற இறுதி வரைக்கும் நான் போராடி என் பிள்ளையை ஒரு கட்டைவாக ஒரு நல்ல நிலை கொண்டு வரணும், அதாவது முன்னேற்றமான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணுன்றதான் என் எதிர்பார்ப்பு. நன்றி.
அந்த பெற்றோருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக நம்முடைய மாதவ நிறுவனத்தின் ஆரம்ப காலத்திலிருந்து அதனுடைய ஒரு பெரும் உதவியாளராக இருப்பது மனிதநேயம் அமைப்பு. அதன் நிறுவன உறுப்பினரான பேராசிரியர் சிவகரன் நம்முடைய யாழ் பல்கலைக்கழகத்தின் பொது மருத்துவத்துறையின் நிறுவன நிலை பேராசிரியரும் ஆவார். மாதவத்தின் வளர்ச்சியில் கடந்த ஏழு வருடங்களாக பெரும் உதவியாற்றி வரும் மனிதநேயம் அமைப்பின் நிறுவனர்களில் ஒருவரான பேராசிரியர் சிவகரனின் உள்ளத்திலிருந்து சில வார்த்தைகளை திரையில் காண்போம்.
காண்போம். நன்றி.
The United Kingdom. On behalf of the Manithaneyam Trust, I would like to extend our greetings, congratulations, and felicitations to the Mathavam family on reaching an important milestone, eleven years of dedicated service to the children with autism and neurodevelopmental disorders. We at Manithaneyam Trust have had the privilege of supporting Mathavam on some of the services that have been delivered over the last many years. We want to thank the staff at Mathavam for their dedicated service and the parents for playing an active and integral part on the delivery of care, and above all, the children for their hard work in enhancing their own development to become useful members of society. So to all the members at Mathavam, the staff, the students, the parents, we thank you for your service. We congratulate you on your milestone, and we salute you for your dedicated service to our community. Thank you.
நாம் திரையில் கண்டது நம்முடைய பொது மருத்துவத்துறையின் நிறைவு நிலை பேராசிரியர் பேராசிரியர் ஸ்ரீஹரன் அவர்கள். அடுத்ததாக அமெரிக்காவில் இருந்து மாதவத்தின் உருவாக்கத்தில் பெரும் பங்கு உடைய I M H O அமைப்பின் ஸ்தாபக உறுப்பினரும் தற்போதைய தலைவருமான மனநல மருத்துவ நிபுணர் மருத்துவ கலாநிதி ராஜம் தெய்வேந்திரம் அவர்களின் உள்ள வெளிப்பாட்டை திரையில் காண்போம்.
களுக்கும் இங்கு கடமையாற்றும் அனைவருக்கும் அனைத்துலக மருத்துவ நல அமைப்பின் சார்பில் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். பத்து வருடங்களுக்கு முன் டாக்டர் சிவயோகன் எங்களை தொடர்பு கொண்டு இந்த குழந்தைகளுக்கு நாங்கள் எதையாவது செய்ய வேண்டும் என்று கேட்ட பொழுது அவருடைய திடமான எண்ணமும் தூர நோக்கும், அதேபோல் அப்பொழுது சுகாதார பணிப்பாளராக இருந்த டாக்டர் கேதீஸ்வரன் எங்களுக்கு தந்த உறுதிமொழியும், நீங்கள் இதை தொடங்குங்கள், உங்களுக்கு பின்புலமாக நாங்கள் இருப்போம் என்று கூறியதும் எங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தன. அந்த நேரத்தில் நாங்கள் எடுத்துக்கொண்ட இன்னொரு சத்தியம், இக்குழந்தைகள் எங்களுக்கு முக்கியமானவர்கள். ஒரு குழந்தையின் தேவையோ அக்குழந்தையின் வளர்ச்சி நிலையோ இக்குழந்தையின் எதிர்காலம் எப்படி இருக்க போகின்றது என்பதை நிர்ணயிக்கும் காரணிகளாக இருக்கக்கூடாது. ஒரு குழந்தை பூரண வளர்ச்சி அடைய தேவையான எல்லா விதமான சந்தர்ப்பங்களையும் அளிப்பது எங்கள் எல்லோருடைய கடமையும் ஆகும்.